எல்லாருக்கும் வணக்கங்க. நான் இந்த நோட்டு பற்றி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேனுங்க. வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய தசா புத்தி பலன் கொண்ட சாதக நோட்டு அப்படின்ட்டு நம்மளுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிடணும்னா வேறு எந்த வகையிலையும் தெரிஞ்சுக்கிட முடியாது, ஜோதிடத்தால் தான் தெரிஞ்சுக்கிட முடியுன்றதுனால தான் நம்ம முன்னோர்கள் ஜோதிடத்துக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுத்துருந்தாங்க. என்னதான் விஞ்ஞான அறிவியல் ஆராய்ச்சி வளர்ந்தாலும் ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிடணும்னா அவங்களுடைய சுய ஜாதகம் வேணும். ஆயிரம் ஜோதிடர்கள் தப்பாக இருந்தாலும் ஜோதிடம் ஒருபோதும் தப்பாகாது. இன்றைக்கி வியாபாரமாகி போச்சு, அது வேறு. இந்த சாதக புத்தகத்தில் நான் எழுதி கொடுக்குற விஷயம் என்னன்னா, ஒருத்தர் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அசுவினி நட்சத்திரத்தில் பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பேச்சுக்கு. அப்போ கேதுவுடைய தசையில் பிறந்திருப்பாங்க. இது ஒன்றாவது பாதத்தில் பிறந்திருந்தால் கேது தசை ஒரு ஆறரை வருஷம் வரும். இதே நாலாவது பாதத்தில் பிறந்திருந்தால் அசுவினி நட்சத்திரத்தில் கேது தசை ஒரு வருஷம் வரும். அப்போ கேது தசை எப்படி இருந்திருக்கும், கேதுக்கு அப்புறம் சுக்கிரனுடைய தசை எப்படி இருக்கும்? இப்போ அவருக்கு ஐம்பது வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். கேது தசையுடைய பலனு, சுக்கிர தசையுடைய பலனு, சூரிய தசை பலனு, சந்திர தசை பலன், அதன் பிறகு இப்போ வரக்கூடிய செவ்வாவுடைய தசை. அப்போது வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய தசை புத்திக்குண்டான பலன் துல்லியமாக எழுதி கொடுக்குற சாதக புத்தகம் தான் இது. இது ஒருத்தருடைய ஜாதக நோட்டு, ஒரு ஆளுடைய ஜாதக நோட்டு. கிட்டத்தட்ட அறநூறு கிராம் வரும். இந்த ஜாதக நோட்டுடைய வெயிட்டே பார்த்தீங்கன்னா அறநூறு கிராம் வரும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நான் உறுதுணையாக இருக்கணும், ஒரு வழிகாட்டியாக இருக்கணுன்ற எண்ணத்தில் தான் இந்த சாதகத்தை இந்த ஜாதக புத்தகத்தை எழுதி கொடுத்துட்டு இருந்தேன். ரொம்ப நாள் செய்துக்கிட்டு இருந்த வேலை இப்போ இடையில வந்து என்னால் பிஸியாக இருந்ததுனால செய்ய முடியல. இது மீண்டும் ஒரு மூணு மாத காலமாக மூணு நாலு மாத காலமாக நேரம் இருக்கும்போது இது செய்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வேலை சுமை அதிகமாக இருக்கிறதுனால ஜனவரி மாதம் மட்டும்தான், ஜனவரி மாதம் முழுமையாக ஜனவரி மாதம் வரைக்கும் தான் இந்த ஜாதக நோட்டு என்னால் செஞ்சு கொடுக்க முடியும். ஏன்னா ரொம்ப வேலைப்பாடு அதிகமாக இருக்குது. அதனால் ஜாதக நோட்டு தேவை. இந்த ஜாதக நோட்டு வந்து ஆயுள் கால பலன் கொண்ட ஜாதக நோட்டு. ஆயுள் கால பலன் கொண்ட ஜாதக நோட்டுனா இப்போ எல்லா பெத்தவங்களுக்கும் தம் பிள்ளைங்க, அதாவது இந்த படிப்பு படிக்கணும், இந்த வேலைக்கு போகணும், எதிர்பார்ப்புகள்ன்றது எல்லாருக்கும் இருக்குது தானே செய்யுது. அப்போது அவருடைய விதி என்ன, அவர் என்ன படிப்பாங்க, என்ன வேலைக்கு போவாங்க, எப்போ மன வாழ்க்கை நடக்கும், எப்போ வீடு வாசல் வாங்கிறதுக்கான பிராப்தம் வரும், இந்த தசா புத்தியில் இருக்கக்கூடிய முழுமையான பலன் மட்டும் இல்லாமல் அன்றைக்கி கோச்சாரம் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சு கடைசியில் இருக்கும். அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் எப்படி இருக்கும்? ஒரு சின்ன உதாரணத்துக்கு இது உங்களுக்கு இது எந்த அளவுக்கு தெரியுதுன்ட்டு எனக்கு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் என்ன பலன் அப்படின்றத நான் இங்கே எழுதியிருக்கேன். அடுத்த பேப்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு அடுத்த வருஷம், அடுத்த வருஷத்தில் என்ன பலன் அப்படின்ற விவரம் எழுதியிருக்கேன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தெட்டு வரைக்கும் ராகு தசையில் சனி புத்தி. அப்போது ராகு தசையில் புதனுடைய புத்தி வரும்போது எப்படி இருக்கும், ராகு தசையில் புதனுடைய புத்தி வரும்போது எப்படி இருக்கும், இந்த மாதிரி. அப்போ உங்களுக்கு என்ன வயசு? பதினேழு வயசு. இந்த ஜாதகருக்கு பதினேழு வயசு. ராகு தசையில் புதன் புத்தி வரும்போது பதினேழு வயசு. ஒரு தோராயமாக ஒரு இம்புட்டு பேப்பர் எடுக்கிறேன். ரெண்டாயிரத்தி எண்பது, அப்போ அவருக்கு அறுபத்தி ஆறு வயசு. அப்போ எந்த மாதிரியான பலன் வரும், அப்போது நடக்கக்கூடிய கோச்சாரம் என்ன, இந்த மாதிரி ஆயுள் முழுவதும் வரக்கூடிய தசா புத்தி பலனை அன்னைக்கு இருக்கக்கூடிய கோச்சார ரீதியாக தத்ரூபமாக பிரமாதமாக எழுதி கொடுத்துட்ருக்குறேனுங்க. ஆனால் இந்த வேலை ஜனவரி மாதம் வரை தான் என்னால் செய்ய முடியும். அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணுறேன். ஏன்னா ஜாதக புத்தகம் கொஞ்சம் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குது, நோட் எழுதி கொடுக்கறது, சரிங்களா? அதனால் சந்தர்ப்பம் இல்லை, ஜனவரி மாதம் மட்டும்தான் இந்த புத்தகம் என்னால் செஞ்சு கொடுக்க முடியும். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா பிப்ரவரியிலிருந்தெல்லாம் என்னால் எழுத முடியாது, ஏன்னா வேலை சுமை அதிகமாக இருக்கிறதுனால. அதனால் முன்கூட்டியே அந்த தகவல் கொடுத்துட்றேனுங்க, சரிங்களா? இது உங்கள் வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய தசாபுத்தி பலன் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன யோகம் இருக்குது, இது ராசி கட்டன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இவர் வந்து ஒரு பேச்சுக்கு சொல்கிறேனுங்க, ரிஷப ராசியில் பிறந்திருக்கிறாங்கன்னா அந்த ரிஷபம் ரெண்டாவது பாவகத்தில் சந்திரன் இருக்கிறதுனால என்ன பலன், மூணாவது பாவகத்தில் நமக்கு அதாவது ராசிக்கு ரெண்டில் குரு இருக்கிறதுனால என்ன பலன், ராசிக்கு நாலில் கேது இருக்கிறதுனால என்ன பலன், அதே மாதிரி லக்னம், லக்னத்துக்கு நாலாவது கட்டத்தில் ஒரு கிரகம் இருக்குதுன்னா அதுக்கு என்ன பலன், அந்த மாதிரி உங்கள் ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குதோ அதுக்கு என்ன பலனுன்னு சொல்லிடுறேன். உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன யோகம் இருக்குதுன்றதும் சொல்லிடுறேன், சரியா? எல்லா விவரமும் இதில் எழுதி கொடுக்குறேன். இது முழுக்க முழுக்க உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு கைடு, ஒரு வழிகாட்டி, சரிங்களா? அதனால் தேவைப்படுறவங்க ஜனவரி மாதத்துக்குள்ளார நீங்கள் சொல்லிவிடுங்க. ஜனவரி மாதம் வரைக்கும் தான் இதை என்னால் செஞ்சு கொடுக்க முடியும், அதுக்கு மேற்கொண்டு பண்ண முடியாது, பார்த்துக்கிடுங்க, சரிங்களா? நிறைய ஒத்துழைப்புகள் கொடுத்துருக்குறீங்க, நிறைய நிறைய பாசிட்டிவான கமெண்ட்டுகள் கமெண்ட் கமெண்ட்டில் சொல்லிகிட்டு இருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நான் ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய வாழ்வாதாரத்தில் ஒரு மாற்றங்கள் வரத்துக்காக தான் இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் கொடுத்தெல்லாம் உங்களுக்கு எடுத்துக்காட்டாக உங்களுக்கு பலன் சொல்லிகிட்டு இருக்கிறேனுங்க. தொடர்ந்து நான் பதிவு பண்ணுறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. நிச்சயம் சரியான ஒரு பாதையை காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறேனுங்க. முழுமையாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் நான் உறுதுணையாக இருப்பேனுங்க. சரிங்களா? இது அற்புதமான ஒரு விஷயம். இது உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நேரத்தில் இந்த வீடியோ பதிவு கொடுக்குறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.